நிறைவேற்று, நிறைவேற்று. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நான் போடா கொஞ்சம் வாங்கண்ணா.
தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இனம் பேதம் இல்லை. கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். ஒடுக்காதே, ஒடுக்காதே எங்களது போராட்டத்தை.
தமிழக அரசு நேற்று எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். நான்கு முதல நான்கு அமைச்சர்கள் எங்களுடைய ஜாக்டோஜியோவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் மிக முக்கியமான நான்கு அமைச்சர்கள், நிதித்துறை அமைச்சர் உட்பட நான்கு அமைச்சர்கள் எங்களுடன் பேசினார்கள். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. எல்லா கோரிக்கைகளையும் நாங்கள் விளக்கி சொன்னோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள், பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும். இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, கடந்த காலத்திலே வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தபொழுது நாங்கள் போராடிய இடமெல்லாம் ஓடோடி வந்து எங்களுடைய தோள் மீது கை போட்டு நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்ன அந்த கோரிக்கை உட்பட எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அனைத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் ஏகோபித்த குரலில் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இரண்டரை மணி நேரம் நான்கு அமைச்சர்களும் கேட்டார்கள். கேட்டு கடைசியில என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இன்று மாலை மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு வருகிறார், தலைமைச் செயலகத்திற்கு வருகிறார், அவருடன் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மீண்டும் உங்களை இதே இடத்தில் தலைமைச் செயலகத்தில் பத்தாவது மாடியில் இருக்கக்கூடிய கான்பரன்ஸ் ஹாலில் உங்களை சந்தித்து நாங்கள் உங்களுடைய கோரிக்கை எதை எதை ஏற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் எட்டு மணிக்கு மீண்டும் வந்துவிடுங்கள், நாங்களும் நான்கு அமைச்சர்களும் வந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு போனவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள் தலைமைச் செயலகத்திற்கு.
அமைச்சர்களும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர்களும் முதலமைச்சருடன் பேசினார்கள். ஆனால் பேசி எங்களை அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தோம். ஆனால் கடைசியிலே என்ன, அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எதுவும் ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதனுடைய அடிப்படையில் அந்த எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த நான்கு அமைச்சர்கள் மீண்டும் எங்களை எட்டு மணிக்கு சந்திக்கிறோம் என்று சொன்ன அந்த நான்கு முக்கிய அமைச்சர்கள் மீண்டும் எங்களை பார்க்கவே இல்லை. அவர்களும் திரும்பி விட்டார்கள்.